வா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம. மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் கூற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, சக்கரை பொங்கல், அப்பளம் மற்றும் பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு காலஞ்சென்ற நினைவில் வாழும் அரசியல் ஆசான் கருப்பசாமி பாண்டியன் ஐயா அவர்களின் பிறந்த நாள் நினைவாக வழங்கப்படுகிறது. அவர்கள் குடும்பத்தின் சார்பாக வி கே பி சங்கர் அண்ணன் அவர்கள் மகன் அவர்கள் சார்பாக அவர்கள் குடும்பத்தின் சார்பாக வழங்கப்படுகிறது. அண்ணாச்சியின் ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. முருகாசன்.
அண்ணே, இந்த கவர் அவர் கொஞ்சம் ரெண்டு ஸ்டாப் எடுத்துட்டே இருந்தேன். நான் அதை அடிச்சுட்டு நான் வெளியே போகிறேன். அப்புறம் உள்ள
யா அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
இன்றைய அன்னதானம் உயர் திரு காலம் என்ற நினைவில் வாழும் கருப்பசாமி பாண்டியன் ஐயா அவர்களின் பிறந்த நாள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் உயர் திரு பாப்புலபி முத்தையா அண்ணன் அவர்கள் மற்றும் சுதா பரமசிவன் அண்ணன் அவர்கள் மற்றும் தஞ்சை கணேசராஜா ஐயா அவர்கள் மற்றும் பழனி சங்கரலிங்கம் ஐயா அவர்கள் மற்றும் தொண்டர்கள், நிர்வாகிகள் மற்றும் வி கே பி சங்கரண்ணன் அவர்கள் மகன் அவர்கள் குடும்பத்தின் சார்பாகவும் வழங்கப்படுகிறது. உயர் திரு ஆசான் கருப்பசாமி பாண்டியன் அண்ணாச்சி அவர்களின் பிறந்த நாள் நினைவாக.
ஆமா, கொஞ்சம் பின்னால வாங்க, கொஞ்சம் பின்னால வாங்க, கொஞ்சம் பின்னால வாங்க.
ரெண்டு ஒரு போட்டோ செட் பண்ணு. ஐயப்பா.
இருங்கண்ணே.
அப்பளம் ஒண்ணு வைங்க ஐயா, வைங்க.
ஆ, வாங்க அண்ணா, வாங்க வாங்க அண்ணா, வாங்க
அப்பளம் ஒண்ணு எடுத்து வைங்க. இந்தாங்க, வாங்கிடுங்கண்ணே. அந்த அண்ணா வாளி தாங்கண்ணே,
அண்ணங்க பாருங்க. ஓகே.
வாளி கொடுங்க. இதுல சாம்பார் சாதம் தானே? இது இதுல ஆ
சாம்பார் சாதம், தயிர் சாதம்.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம்.
ஐயா, உங்களுக்கு யாரை சேர்த்திருக்கீங்க? ஓய், எந்த ஊருங்க ஐயா? இதுல தயிரா?
தயிர்.
ஆ.
இல்லை, கொஞ்சம் அப்படியே பின்னாடி தள்ளி நின்று துணை செயலாளர்.
கொஞ்சம் செல்லை தூக்குறேன். இன்னும் கொஞ்சம் செல்லை தூக்குறேன். நீங்கள் வந்து
ஐயப்பா.
எடுத்தாச்சு.
இணை.
யார் பாத்திரமா?
இப்போ இணை செயலாளர் இருக்காரு. இவனை லேசாக கொஞ்சம் பின்னாடி வாங்க. படத்தை செட் பண்ணி கணேசன் லேசாக பின்னாடி வா.
கொஞ்சம் தள்ளி வாங்க. கொஞ்சம் நான் எடுத்து போயிடுறேன்.
வாங்க, நீங்க வாங்க.
அம்மா வாங்கிடுங்க.
நீங்கள் வந்து ராதா.
வேற என்ன?
வார வார இருப்பா.
ஆ வாங்கிடுங்க.
வாங்கம்மா வாங்கம்மா, அடுத்தால வாங்கம்மா. சாம்பார் இல்லை மோர்.
ஆ தயிர் சாதம் வாங்கி.
பார்த்துமா பார்த்து. ரைட்டு ரைட்டு,
அப்பளம் வாங்கி.
பார்த்துமா. ஆ கொண்டாங்கம்மா சாம்பார்.
தயிர்.
இந்தாங்கம்மா தயிர் தருவோம். பார்த்துருக்கா? பார்த்துமா பார்த்து.
இந்தாங்கம்மா அப்பளம் வாங்கி.
சங்கரண்ணே ஏம்மா ஏம்மா தம்பி
வாங்கிடுங்க.
தயிர் தான் ஒன்று கொடுக்கணுமே இல்லையோ?
சங்கரன் சங்கரன் நீங்க வேதவள்ளி
சங்கரண்ணே ஆப்பிளண்ணே இல்லை எடுங்க, வாங்கிக்கோங்க வாங்கி.
வேதவள்ளி அண்ணா இந்தாங்க, இதை வாங்கிடுங்க ஐயா.
அங்கே பாருங்க அங்கே பாருங்க அங்கே பாருங்க.
இது மூணு சாம்பார் ஐயா.
மாமா ரைட் ரைட், சங்கரன் கொடுத்தாச்சு இல்லை. ரைட் ஐயா இந்தாங்க சாம்பார் இதில் இருக்கு. வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன். பார்த்து
இது சாம்பாரா?
ரெண்டுமே தயிரா?
ஆ நல்லது நல்லது நல்லது.
ரைட்டு கொடுக்கட்டும், அண்ணன் பணி திறக்கட்டும். குழந்தைய கொண்டு வரணும். நானும் என் நானும் பிள்ளையோட அவளுக்கு இப்பதான் பேசிக்கிட்டு அதான் அதான் எனக்கு ஒன்றரை என் பையனுக்கு.
நானும் அங்க கொண்டு ஆமா, இந்த நிக்கலாம் இவளுக்கு ஒன்று. ஆ அண்ணா இந்த கொடுங்க ஐயா, வாங்கிடுங்க. அண்ணா, இந்த அப்பளத்தை உடச்சி போடுங்க. நான் அண்ணா
நாராயணன் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
இதுல அப்பளம் வச்சு கொடுங்க.
அண்ணே ஒரு நிமிஷம், நீங்கள் மயக்கம் இருக்க வரேன். இந்த ரெண்டு பேரும் விட்டுருங்க. அக்கா வாங்கிக்கோங்க. உங்களுக்கு சாப்பிட வேணுமா? தரேன், வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வாங்க. இங்கே நில்லுங்க, ஒரு பிளேட் விடுங்க. வந்துங்க அப்படியே சாப்பிட போறீங்களா? நான் வாங்கிட்டு வாங்க. சாப்பிட வாங்க, நான் வாங்கி தரேன். ரெண்டு சாம்பாரா கல்லுக்கு வந்து நான் வாங்கி தரேன்.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு அரசியல் ஆசான் வாழ்வின் வழிகாட்டி திரு கருப்பசாமி பாண்டியன் அண்ணாச்சி அவர்களின் பிறந்த நாள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
சாப்பிட போறீங்களா?
வேண்டுபவர்கள் மகன் வி கே பி சங்கர் அண்ணன் மற்றும் குடும்பத்தார்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள்.
வாங்க வாங்க வாங்க.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. வேற என்னக்கா சாப்பிட வேணுமா? எசக்கி ஏ எசக்கி.
அம்மா கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. என்னக்கா வேணும்?
சக்கரை பொங்கல் ஆகுமா?
பூர்வீகம்.
பாத்திரத்தை.